பெண்களுக்கு பார்த்தோம்னா நிறைய பெண்கள் வந்து வெள்ளைப்படுறது வெள்ளைப்பட்டுட்டே இருக்கும், பட் அது வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதுதான் பின்னாடி வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். அதனால வெள்ளைப்படுதல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஹோமியோபதியில் வெள்ளைப்படுதலுக்கு நிறைய நல்ல மருந்துகள் இருக்குது. அதோட கலர் ஆஃப் the discharge, அது அக்ரேட்டாக இருக்கா, இச்சிங்கோட இருக்குதா, அது என்ன மாதிரி ஸ்ட்ரெயின் ஆகுது, ஸோ அதெல்லாம் பொறுத்து நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு ஒரு மருந்தை பற்றி நான் சொல்லித்தரேன். அது என்னன்னா ஓவா டோஸ்டா 3X அப்படின்ற மருந்து. இது வந்து துர்நாற்றமான, அதாவது வாடை அடிக்கிற மாதிரி வெள்ளப்படுது, எனக்கு இடுப்பு ரொம்ப வலிக்குது, வெள்ளப்படுறதுனால இடுப்பு ரொம்ப வலிக்குது, ஒரு வாடை அடிக்குது வெள்ளப்படுறதுல அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த ஓவா டோஸ்டா 3X அப்படின்ற மருந்தை ஹோமியோபதி மருந்து கடையிலேருந்து வாங்கி தினமும் ரெண்டு ரெண்டு மாத்திரை காலை, மதியம், இரவு 3 நேரம் எடுத்துட்டு வரலாம். பக்க விளைவு இல்லாத மருந்து. ரொம்ப வெள்ளைப்படுதல் இருந்தால் மருத்துவரை கன்சல்ட் பண்ணுங்க.